வணக்கம்ங்க. எனது பெயர் வந்து கே முருகேசன். நான் ஈரோடு வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். எனது சொந்த ஊர் வந்து பவானி.
நாம் தமிழர் கட்சியில் ஈரோடு தொகுதியில் வந்து வேட்பாளர் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த வேட்பாளர் மக்கள்கிட்ட போய் சேர்க்கிற ஒரு யூ வச்சிருப்பீங்கல்ல இந்த மக்கள்கிட்ட, ஏன்னா அவர் புதுசாக இருப்பார், அவருக்கு தெரியாது இந்த தொகுதியில் வந்து போய் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும், அது எந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம், அது ஒரு வியூகம் வச்சிருப்பீங்கல்ல.
தேர்தல் வியூகங்கிறது அது நாங்கள் நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே வந்து சொல்லலை செயலுங்கிறத எங்களோட செயல்பாட்டில் தெரியும். ஏன்னா கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்துருப்பீங்க. அதாவது உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு மிகப்பெரிய இடைத்தேர்தல் எதுன்னா இந்திய வரலாற்றிலே அது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தான். அதில் எங்களுடைய களப்பணிகள் பார்த்துருப்பீங்க, செயல்பாடுகள் பார்த்துருப்பீங்க. என்றைக்குமே ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த நாம் தமிழர் புலிகள் ஒரு அதிரடியாக தான் நாங்கள் களத்தில் நிற்போம், அதிரடியாக தான் களத்தில் இறங்குவோம். அது வேட்பாளரை வந்து நாங்கள் அறிவிக்கிறப்ப தெரியும், இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு வேட்பாளர் அறிவிக்க முடியுமா அப்படிங்கிறத மற்ற கட்சியினர் வந்து உற்று நோக்கிற வகையில் எங்களுடைய அறிவிப்பு இருக்கும். அதே போல் எங்களுடைய வேட்பாளரை பற்றி கேட்டீங்க, ஈரோடு வேட்பாளர் அவர் களத்துக்கு புதிதல்ல. அவர் ஏற்கனவே தமிழ் தேசியத்தில் கடந்த 20 ஆண்டு 20-25 ஆண்டுகளாக பயணிக்கக்கூடிய ஒரு நபர் தான். அவர் எங்களுக்கு நான் ஈரோடு மாவட்டத்தினுடைய வேட்பாளராக கிடைச்சதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வரம் தான் சொல்லணும்.
இல்லை, நீங்கள் வரம்னு சொல்கிறீங்க, ஆனால் சட்டமன்ற தொகுதின்றப்ப அது ஒரு தொகுதிக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். நாடாளுமன்ற தொகுதின்றப்ப அது நிறைய ஏரியாவுக்கு போய் வரணும். அப்போ அவர் வந்து அந்த தொகுதிக்குள்ளே தானே பார்த்துருப்பாரு, அடுத்த தொகுதி அடுத்த ஒரு ஏரியாவில் போய் தெரியாது. அப்போ அது வந்து நீங்கள் தான் கடத்த முடியும். அவர் என்ன பிரச்சனைகள் இருக்கு.
இல்லை அது நீங்கள் இல்லை எப்படி பார்க்குறீங்கன்னா, நீங்கள் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம். இப்போ நாங்கள் சொன்னது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சொல்கிறோம். ஏன் சொல்கிறோன்னா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற அடிப்படையில் பேசுகிறோம். நம்ம 6 இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதியில் சேர்ந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதி, அதில் ஈரோடு கிழக்கினுடைய வேலைப்பாடு தான் மற்ற 6 தொகுதியிலும் இருக்குன்னு நாங்கள் சொல்ல வரோம். இன்னொன்று, எங்கள் வேட்பாளர் வந்து அவர் புதிதாக களத்தில் வந்தவர் அல்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த 25 ஆண்டு காலமாக வந்து தமிழ் தேசியத்தில் பயணிச்சுட்டு ஒரு மருத்துவர் அவர். அவருடைய தொழில் வந்து மருத்துவ தொழிலாக இருந்தாலும் அவர் ஏற்றுக்கொண்டது தமிழ் தேசிய சித்தாந்தத்தை ஏற்றுட்டு அவர் கடந்த 25 ஆண்டு காலமாக பயணிச்சுட்டு இருக்காரு. அதனால தற்போதைய அரசியல் சூழலை நல்லா உள்வாங்கி தான் அவர் களத்தில் நிற்கிறார். அவரை நேர்காணல் எடுத்தீங்கன்னா தெரியும். ஓ, இது நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே ஒரு என்ன சொல்கிறது, அறிவாயுதம் ஏந்திய நபர்களை தான் கட்சியில் வச்சிருக்குதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் எங்களுடைய ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர். அவர் நேர்காணல் எடுக்கிறப்ப அது உங்களுக்கே தெரிய வருது.
கலந்தாய்வு ஒன்று சென்னையில் வச்சுருந்தீங்க, அதில் சீமான் அவர்கள் என்ன பேசியிருக்காரு?
இல்லை, நேற்று அண்ணன் தலைமையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து கலந்தாய்வு கூட்டம் நடந்தது. இதில் மாநில மண்டல மாவட்ட பொறுப்பாளர்கள், அனைத்து பாசறையினுடைய மாநில மண்டல மாவட்ட பொறுப்பாளர்களுக்கான கலந்தாய்வு. எதற்கான இப்போ எதிர்வரக்கூடிய தேர்தல் குறித்தான, நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான திட்டமிடலுக்கான தான் கலந்தாய்வாக இது இருந்தது. எப்படி களத்தில் வேலை செய்யணும், என்னென்ன வேலைகள் செய்யணுங்கிறதுக்கான யுக்திகளை எங்கள் அண்ணங்களுக்கு வழங்கியிருக்காரு. அது களத்தில் நாங்கள் செயல்படுத்துகிறப்ப உங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லா விஷயங்களையும் நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது. அது சொல்லிட்டோம்னா அது சுவாரஸ்யம் போயிடும். என்றைக்குமே நாம் தமிழர் கட்சி ஒரு சுவாரஸ்யம் நிறைந்த கட்சியாக தான் இருக்கும். அதை களத்தில் நீங்கள் பார்ப்பீங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வசதி இருக்கணும் அப்படின்னு தேர்ந்தெடுப்பீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் அதாவது உலக வரலாற்றில் ஒரு கட்சி வந்து எளிய பிள்ளைகளை வேட்பாளர் நிறுத்தினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேறு எந்த கட்சியிலும் அந்த மாதிரி நிறுத்தாது. மற்ற கட்சிகள் இந்த ஆரிய கட்சிகளாகட்டும், திராவிட கட்சிகளாகட்டும், தேசிய கட்சிகளாகட்டும் ஒரு சாதியை பின்புலமாக கொண்டவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அது பொருளாதாரத்தில் பணத்தில் பின்புலமாக இருக்கிறவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. இவங்களை வேட்பாளர் போட்டால் இந்த தொகுதிக்கு இவ்வளோ செலவு செய்வாங்க அப்படிங்கிற நிலைப்பாடில் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. சமூக நீதியின் அடிப்படையில் எங்கள் அண்ணன் அதை தேர்வு பண்ணுறாரு. எந்தெந்த சமூகங்கள் வந்து இந்த ஆரிய திராவிட கட்சியினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கோ அந்த சமூகங்களை தேடி தேடி நாங்கள் வாய்ப்பு கொடுத்துட்ருக்கோம். இப்போ அப்படி பார்க்குற அடிப்படையில் நான் எந்த சமூகங்களுக்கான சமூக நீதி மறுக்கப்பட்டிருக்கிறது பார்த்து அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நாங்கள் நாம் தமிழ் கட்சியில் கொடுத்து அவங்க வேட்பாளரை நிப்பாட்டிட்டு இருக்கோம். எங்களுக்கு பணம் ஒரு பொருட்டல்ல. அது கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நிரூபிச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியும், கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பல கோடி ரூபாய் வந்து பல லட்சம் கோடின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டு கட்சியிலும் போட்டி போட்டுக்கிட்டு எந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்கன்னு தெரியும். ஆனால் நாங்கள் ஒத்த ரூபாய் செலவு பண்ணலையே. நாங்கள் எங்களோட கட்டுத்தொகை, எங்களுக்கான தேர்தல் செலவினங்கள், வாகன பரப்புரை, இது மட்டும் தான் நாங்கள் செலவு பண்ணணுமே தவிர வாக்கு காசு கொடுக்கல. ஆனால் நாங்கள் எளிதாக வாக்குகள் வாங்க முடிஞ்சது இல்லையா? அதனால் நாங்கள் பணத்தை ஒரு பொருட்டை நம்பி நாங்கள் தேர்தலை சந்திக்கிறது இல்லை.
நாம் தமிழர் கட்சி சின்னம் முடக்கப்பட்டிருக்குங்களா? இது சின்னம் முடக்கப்பட்டது நீங்க வந்து தாமதமா போனனாலதான் இந்த சின்னம் வந்து அவருக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னு ஒரு தரப்பு வந்து பேசிக்கிறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. அதாவது நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட எந்த ஒரு கட்சியுமே வந்து ஒரு பொதுக்குழு கூட்டி அந்த கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் கையெழுத்து வாங்கி அது வருடாந்திர கணக்கு வரவு செலவு கணக்குல தாக்கல் பண்ணி அது முறையாக செய்யணும். அதை நாங்கள் முறையாக செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இது நீங்கள் சின்னம் முடக்கப்பட்டதுன்னு உறுதியாக சொல்ல முடியாது. இது வந்து திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு சதி, அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் பாலில் வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சதியாக தான் இது இருக்குது.
இல்ல, அவங்க அந்த அறிவிச்சது போய் நீங்க அந்த குறிப்பிட்ட நேரத்துல போய் அந்த சின்னத்தை நீங்க வந்து வாங்கல அப்படின்ற மாதிரி
இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் வந்து அதுலேருந்து அதாவது தேர்தல் ஆணையம் அந்த கொடுத்த காலக்கெடுவிலேருந்து நாங்கள் ஒரு விலக்கு கேட்டு என்னென்னா, அப்போ கடந்த அந்த காலச்சூழலில் வந்து நமக்கு மழை வெள்ளம் வந்தது, சென்னையில் மழை வெள்ளம் வந்துருது, அதே போல் தூத்துக்குடியிலேயே தென் மாவட்டங்கள் மழை வெள்ளம் இருந்தது. அதுக்கு நாங்கள் நிவாரணப் பணிகள் மேற்கொண்டுட்டு இருந்ததுனால எங்களால் அந்த அப்போதைய கூட்டத்தை நடத்த முடியலையே தவிர, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜனவரி 13ஆம் தேதி நாங்கள் பொதுக்குழு கூட்டி அதற்குண்டான என்னென்ன முறையான வழிமுறைகளோ அதெல்லாம் நாங்கள் பின்பற்றி தான் நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்குறோம். இது சின்ன மறுக்கப்பட்டது வந்து என்ன சொல்கிறது, திட்டமிட்ட சதி தான். அரசியலினுடைய காழ்ப்புணர்ச்சி என்பால் தான் இது நடந்திருக்குது. ஏன்னா ஆரிய கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் இங்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வாக்கு காசு கொடுக்கறதில்ல, ஆட்களுக்கு கூட்டத்துக்கு காசு கொடுக்கறதில்ல. ஆனால் இத்தனாயிரம் கூட்டம் ஆனால் சீமான் பின்னாடி திரள்றது வந்து இந்த ஆரிய கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கலக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய பொறுப்பாளர்கள் மேலே என்ஐஏ சோதனை ஆகட்டும், அதை விட்டு பார்த்தாங்க. இப்போ என்ஐஏ சோதனைக்கு உண்டான அந்த மதிப்பை கெட்டு போச்சு. ஏன்னா நாங்கள் எல்லாமே எதிர்பார்க்குறோமே, எங்கள் நாம் தமிழ் கட்சிக்காரங்க சாதாரண ஒரு உறுப்பினர்லேருந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறாங்க, எனக்கு என்ஐஏ சோதனை வரலையா, எனக்கு என்ஐஏ சோதனை வரலையான்னு. அதை கண்டு அச்சப்படுற பிள்ளைகள் நாங்கள் இல்லை. ஏன்னா நாங்கள் எங்கள் தத்துவமாக இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் ஏற்றுக்கிட்டு இருக்க பிள்ளைகள். அதனால் என்ஐஏ கண்டு நாங்கள் பயப்படுறதில்லை. அது முதல்ல என்ஐஏ விட்டாங்க, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ சின்னத்தை முடக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் ஒருபோதும் அதை கண்டு நாங்கள் அச்சப்பட போகிறதில்ல. அதை களத்தில் சந்திப்போம், பார்ப்போம் எப்படி நடக்குன்னு பார்த்துடலாம்.
நீங்க சொல்ற மாதிரி அந்த சின்னம் முடக்கப்படுவது என்ன அது ஒரு தரப்பு இருந்தாலும், இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா விமர்சனம் ஜாஸ்தியா வந்துகிட்டே தான் இருக்கு நாம் தமிழர்.
நீங்கள் விமர்சனம்னா எங்கள் தலைவர் சொன்னது தான், வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. ஒரு கட்சி விமர்சனத்தினாலேயே வளர்ந்துருக்குது அப்படின்னா, இவ்வளோ தூரம் ஒரு உச்சபட்ச நிலை அடைஞ்சிருக்கு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால் விமர்சனங்கள் வந்து எங்கள் அண்ணன் அடிக்கடி சொல்லியிருக்காரு, என்னது விமர்சனத்தை உரமாக்கு, லட்சியத்தை மரமாக்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டு போயிட்டுருக்கோம். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அவங்கெல்லாம் வந்து அந்த ஊடகவியலாளர்கள்லாம் வந்து அவங்களோட பிழைப்புவாதத்துக்காக தான் அது பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கு உள்மனதுக்கு தெரியும், ஆள் மனதுக்கு எந்த கட்சி தமிழ்நாட்டில் சரியாக செயல்பட்டு இருக்குது, எந்த தலைவர் அரசியல் தலைவர் சிறப்பாக செயல்பட்டு இருக்கான்னு தெரியும். இருந்தாலும் பிழைப்புவாதம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து அரசியலும் அவங்க சார்ந்த ஊடகங்களையும் பிழைப்புவாதத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது பிழைப்புவாதத்தை நோக்கி போகிறதுனால அவங்களுடைய சிந்தனைகள் அப்படி இருக்குது. நீங்கள் மற்ற கட்சிகளை பற்றி கேட்டீங்க, மற்ற கட்சிகள் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்கள அதை ஊக்குவிக்கிறாங்கல்ல. இங்கே அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வர்றது மிகப்பெரிய அச்சுறுத்தலை எல்லாருமே கருதுறாங்க. ஏன்னா இங்கே சாதியை வச்சு நீங்கள் வாக்கு கேட்க முடியாது, பணத்தை வச்சு வாக்கு கேட்க முடியாது, மதத்தை வச்சு வாக்கு கேட்க முடியாது. இந்த மூணையும் அடித்து நொறுக்கிற விதமாக தான் நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு இருக்குது. அப்போ இதெல்லாமே ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அரசியல் கட்சிகள்லாம் வந்து இதில் ஏதோ ஒரு வகை சார்ந்திருப்பாங்க. அப்போ அவங்க அரசியலில் தங்களோட இருப்பை தக்க வைக்க முடியாதோ அப்படிங்கிற கலக்கம் வரும் இல்லைங்களா. அதற்காக அவங்க அதை ஆதரிக்க மறைமுகமாக அந்த ஆதரிப்பாங்க. அதனால் எங்களுக்கு அது பொருட்டு இல்லை. விமர்சனங்கள் நாங்கள் அதை பொருட்படுத்துறதில்லை.
இன்னொரு தரப்பு வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிக்கிறதுனால நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் விஜய்க்கு போகும் அப்படின்னு பேசப்படுது.
இல்லை, இது ஊடகவியலாளர்கள் பெரும்பாலும் நீங்கள் ஒரு தவறு செய்கிறீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது அது நாம் தமிழர் கட்சி மட்டுமே குறிப்பாக பாதிக்கும்னு ஒரு தவறான பொய்யான கருத்தியலை கொண்டு சேர்க்குறீங்க. அது அப்படி அல்ல. விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் பாதிக்குமா? ஏன் திராவிட கட்சிகள் இருப்பு திராவிட கட்சிகளை பாதிக்காதா? உண்மையை சொல்ல போனால் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளையும் ரெண்டு திராவிட கட்சிகளும் தான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறது மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். அதெல்லாம் மறைச்சு, ஏன்னா அந்த ஊடகங்கள் வெளிப்படையாக பேசாது. இந்த ஊடகத்தை நடத்துறது யாரு? அரசியல் கட்சி சார்ந்த அரசியல் தலைவர் தான் நடத்துகிறாங்க, ஆளும் கட்சி தான் நடத்துகிறாங்க. அப்போ அவங்க எப்படி அந்த தோல்வி ஒத்துக்குவாங்க? எங்கள் அண்ணன் கருத்தியல வச்சிருக்காரு. எங்கள் கட்சியில் பல பிள்ளைகள் இருக்காங்க. விஜயே ரசிகரை ஏற்றுக்கொண்ட கட்சி பிள்ளைகள் பல பேர் இருக்காங்க. கருத்தியெல்லாம் நிற்கிறோம். ரசிக மனப்பான்மை வேற, தேர்தல் அரசியல் வேற. என் மண்ணுக்காக நிற்கிற தலைவன் யாருங்கிறத நாங்கள் தெளிவாக உணர்ந்து நிற்கிறோம். அதனால அது விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது எங்களுக்கு பின்னடைவெல்லாம் கிடையாது. மற்ற கட்சிகளுக்கான பின்னடைவாக இருக்கலாம், எங்களுக்கு அது ஒருபோதும் பின்னடைவாக இருக்காது. இந்த ஊடகங்கள் அப்படியே சித்தரிக்க முற்படுறாங்க, அவ்வளோதான். இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டா வந்து இந்த கட்சிக்கு பலவீனம் அப்படிங்கிறத ஒரு பொய்யான தகவல் கொண்டு சேர்க்க தான் பார்க்குறாங்க. அண்ணன் சீமான் வந்து வீழ்த்துறதுக்காக வந்து எல்லாரும் எல்லா பக்கமும் தயாராக இருக்காங்க. எல்லா பக்கம் வந்து எங்களை நாம் தமிழர் கட்சியை நோக்கிய வீழ்த்தறதுக்கான கணைகள் தயாராக இருக்குது. அதில் ஒரு செயல்பாடு தான் இந்த நீங்கள் வைக்கிற இந்த கேள்வி. ஆரிய கட்சிகள் வந்து அதற்கான சொந்த எந்த இதுவுமே கிடையாது. ஒரு உதாரணம் சொல்லப்போனால், ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு வருவாங்க, அந்த வீடை தனதாக்கி இருக்கான வேலையை செய்வாங்க திராவிடம். அதே போல தான் இந்த வடிவேலு கூட ஒரு நகைச்சுவை காட்சியில் சொல்லுவார், நல்லா பார்த்துக்கப்பா, இந்த பஸ்ஸில் சீட்டுகள் இருக்குது, அதெல்லாம் பின்னாடியெல்லாம் குறைச்சிக்க பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அது போன்ற செயல்பாடு தான் வந்து திராவிட கட்சிகளோட செயல்பாடு. எதற்காக இருந்தாலும் ஒரு பெரியாருங்கிற ஒரு பிம்பத்தை பூசி, திராவிடங்கிற ஒரு பிம்பத்தை பூசி அது தனதாக்கி தான் பார்ப்பாங்க. ஆரியன் திராவிட ஒன்றுங்கிறது நம்ம பல ஆண்டுகாலமாக பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஒன்று ஒன்று சளைத்தவர்கள் இல்லை. அதனால் இது போன்ற அடுத்தவர்களுடைய சொத்தை வந்து தன்மையப்படுத்துறதுக்கான வேலையை தான் ஆரியமும் செய்யும், திராவிடமும் செய்யும்.
கோயில்பட்டி சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தப்போ கோயில்பட்டியோட முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் சுற்றுப்பயணம் சுற்றுப்பயணமா அந்த பொதுக்கூட்டமா இல்லை, இது என்ன காரணம்?
இல்லை, அப்படி இல்லை. பொதுக்கூட்டத்துலேயும் நம்ம அப்படியெல்லாம் அண்ணன் இது வரைக்கும் சொல்லலை. ஏன்னா இப்போ தேர்தல் தேதி அறிவிக்கிற சூழல் நெருங்கிட்டு இருக்கிறதுனால ஒருவேளை இனி வருங்கிற கூட்டங்களை நாங்கள் தேர்தல் கூட்டமாக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படி தான் தலைமையில் சொல்லியிருக்காங்க. மற்றபடி பொதுக்கூட்டம் இல்லைங்கிற
இல்லை மாவட்டம் வாரியா போய் கலந்தாய்வு பண்ணி பேசுங்க.
இல்லை, அதுக்கான ஒரு காலச்சூழல் இப்போதைக்கு இல்லை தானே இப்போ. ஏன்னா இப்போ தேர்தல் தேதி அறிவிக்க போகிறாங்க. இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து போர் வந்து தயாராக இருக்குது. அப்போ அந்த போருக்கான வேலைகளை தான் நாங்கள் திட்டமிட்டு செய்யணுமே தவிர நாங்கள் சாதாரண வேலையில் ஈடுபட முடியாது. அப்போ அது சார்ந்த தேர்தல் சார்ந்த வேலைகள் நாங்கள் எப்படி செய்யணுமோ அப்படி செய்யறதுக்கான வேலைகளை திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுக்கூட்டம் நடக்கும் உறுதியாக ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு நாடாளுமன்றத்திலையும் வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்கும். அது பொதுக்கூட்டமாகவும் நாங்கள் போடுவோம். அது அண்ணன் சீமான் தலைமையில் தான் நடக்கும். அதுக்கான திட்டமிடல் தலைமையில் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ 40 தொகுதியிலையும் வேட்பாளர் தேர்ந்தெடுத்துட்டாங்களா?
போயிட்டுருக்கு, பணிகள் போயிட்டுருக்கு. பெரும்பாலான தொகுதிகளில் வேட்பாளர் தேர்வு பண்ணி அண்ணன் ஒரு சில தகவல் சொல்லிட்டாங்க.
சரி,
அந்தந்த தொகுதிகளில் அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர், மண்டல பொறுப்பாளர்கள்லாம் அறிவித்து அது வேலைகளை துவங்கிட்டாங்க. இன்னொன்று, இப்போ எங்கள் தொகுதியினுடைய வேட்பாளர் நிறைய பேர் பரப்புரைக்கே இப்போ களத்தில் இறங்கிட்டாங்க. இந்திய அளவில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேறு எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு வேலையை நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டு இருக்கோம். மற்ற கட்சிகளை கூட்டணிக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க, எத்தனை சீட்டு, யாருக்கு எத்தனை சீட்டு, யார் எத்தனை இடத்துல போட்டிடலாம் அப்படிங்கிறது தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர, ஆனால் நாம் தமிழர் கட்சி இப்போ களத்தில் இறங்கிட்டோம். களத்தில் இறங்கி போய் மக்களை தேடி சந்திச்சு போய் நாங்கள் வந்து வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கோம்.
களத்தில் இறங்கி நீங்கள் போய் பரப்புரை பண்ணிட்டு இருக்கேன்றீங்களா? இப்போ விவசாய சின்னம் உங்கள் கையில் இல்லை அப்படின்றப்ப நீங்கள் எப்படி போய் பரப்புரை பண்ணிக்கிட்டு இருப்ப, எந்த சின்னத்தை வச்சு நீங்கள் பண்ணுறீங்க?
இல்லை, அதாவது எங்கள் அண்ணா ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்காரு, சின்னங்களை பார்த்து வாக்களிக்காதீர்கள், எங்களுடைய நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்களிங்கள் தான் அண்ணா வந்து ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவாக எங்கள் அண்ணன் மேடைகளை பேசவே சொல்லுவாங்க, நம்ம மேலை நாடுகள் இருப்பதை போன்ற உலக நாடுகளில் வந்து மேலை நாடுகளில் அமெரிக்கா இந்த மாதிரியான நாடுகள் இருப்பதை போன்ற ஒரு வேட்பாளர் தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்னா ஒரு பொது மேடை போடுங்க, ஒரு பொது மேடை போட்டு அவங்கள 4 பேர்த்தையும் பேச வைங்க, யார் பேச்சு சிறப்பாக இருக்குதோ அவங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்தட்டும், அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய சின்னத்துக்கு மக்கள் வாக்கு செலுத்தட்டும் அப்படிங்கிறத தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு சின்னம் ஒரு பெரிதில்லை. இன்னொன்று முடக்கப்படுறதுன்னு அது சின்னம் பறிபோச்சுன்னு முழுமையான செய்தியெல்லாம் கிடையாது இல்லையா. இது வந்து நாம் தமிழர் கட்சி வீழ்த்திற்கான ஒரு ஆயுதமாக கூட பயன்படுத்திட்டு இருக்கலாம் ஊடகமாகட்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் வந்து திராவிட அடிவடியில் தான் இருக்காங்க. அதனால் மக்களிடத்தில் ஏதாவது ஒன்று கொண்டு போய் சேர்த்துடலாங்கிறதுக்காக தான் இந்த சின்னம் பற்றியான தவறான எண்ணத்தை வச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் நேற்றைய கலந்தால சொல்லிட்டாரு, சின்னத்தை பற்றி கவலை விட்டுருங்க, அது உறுதியாக நான் மீட்டெடுத்துருவேன், அதை பற்றின கவலை யாருக்கும் வேண்டாம், நீங்கள் களத்தில் போய் நம்பிக்கையோடு வேலை செய்யுங்கன்னு தான் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அதனால் சின்னம் பறி போயிடுச்சுங்கிற எண்ணமெல்லாம் எங்களுக்கு ஒருபோதும் இல்லை.
மக்களுக்கு ஏதாவது பொதுவாக ஒரு கருத்து.
மக்கள் வந்து தெளிவாக சிந்திச்சு வாக்களிக்கணும். நம்ம போடுற ஒவ்வொரு வாக்கும் வந்து நம்ம வீட்டில் வளரக்கூடிய அடுத்த இளைய தலைமுறை பிள்ளைகளை காக்கக்கூடிய வாக்காக இருக்கணும். இந்த மண் வளத்தையும் மலை வளத்தையும் திருடி கொளுத்து திங்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒருபோதும் உங்களோட வாக்குகளை செலுத்தாதீங்க. இந்த மதத்தை வைத்து பிரித்து சூழ்ச்சி செய்யக்கூடிய இந்த மதவாத கட்சிகளுக்கு, பாசிச கட்சிகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தாதீங்க. தமிழ் தேசிய அரசியலை முழு மூச்சாக கொண்டு செயல்படக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கும் உங்களுடைய விலை மதிப்பில்லாத வாக்குகளை விவசாய சின்னத்தில் கொடுத்து எல்லாரையும் வெற்றி பெற வைங்க. இந்த மண்ணில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியினால் மட்டும்தான் முடியும், அது அண்ணன் சீமானால் மட்டும்தான் முடியும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.